पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்றவுடன் rahul gandhi பேசிய முதல் உரை இது.
प्रधानमंत्री ने बोला है कि मेरा डायरेक्ट कनेक्शन है भगवान के साथ, मैंने नहीं बोला।
அடுத்த 5 ஆண்டு கால ஆட்சியை அவ்வளவு எளிதாக கடந்துவிட முடியாது என பாஜகவுக்கு rahul gandhi கொடுத்த எச்சரிக்கையாகவே இந்த உரையை காங்கிரஸ் தொண்டர்கள் கருதுகின்றனர். பப்பு போன்ற விமர்சனங்களையும் கேலிகளையும் கடந்து காங்கிரஸ் கட்சியின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுத்த rahul gandhiக்கு கிடைத்திருக்கும் முதல் அரசியல் சாசன பதவிதான் இந்த எதிர்க்கட்சித் தலைவர் பொறுப்பு.
जय संविधान।
ஏராளமான சவால்களும் பொறுப்பும் நிறைந்த இந்த பதவியின் அதிகாரங்கள் என்ன? இந்த பதவி மூலம் இனி பிரதமர் மோடிக்கு ராகுல் நெருக்கடி கொடுப்பாரா? சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य। आप हिंदू हो ही नहीं।
2004ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் போதுதான் rahul gandhiயின் முதல் அரசியல் பிரவேசம் நடந்தது. ஆரம்பம் முதலே சாதி மத ரீதியிலான பிரிவினைவாத அரசியலை எதிர்ப்பதை தனது அடையாளமாக்கிக் கொண்டார் ராகுல். 2014 மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வியடைந்து மோடி தலைமையில் பாஜக ஆட்சியமைத்த போது காங்கிரஸ் கட்சி வெறும் 44 இடங்களில்தான் வெற்றி பெற்றிருந்தது. அந்த காலகட்டத்தில் சோனியா காந்திக்கு அடுத்தபடியாக rahul gandhi தான் காங்கிரசின் முக்கிய முகமாக இருந்தார். ஆனால் பாஜகவினர் அவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளாததோடு மட்டுமின்றி பப்பு என்று கிண்டல் செய்வதை அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். இவ்வாறு அழைப்பதன் வழியே rahul gandhi அரசியலுக்கு லாயக்கில்லாதவர் என்ற பிம்பத்தை கட்டமைக்க அவர்கள் முயன்றனர் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
हमारा सिर्फ एक कहना है, देखिए।
இதையடுத்து நடந்த 2019 மக்களவைத் தேர்தலிலும் பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்க காங்கிரஸ் வெறும் 52 இடங்கள் பெற்று மீண்டும் படுதோல்வியடைந்தது. அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சியாக செயல்பட குறைந்தபட்சம் 55 இடங்கள் தேவை என்ற நிலையில் கடந்த 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி காலியாகவே இருந்தது. இதனால் அரசியலுக்கு லாயக்கில்லாதவர் என்ற பாஜகவின் பிரச்சாரத்தை மக்களும் மெல்ல நம்பத் தொடங்கினார்கள். காங்கிரசின் அஸ்தமனம் தொடங்கிவிட்டது, இனி இந்தியாவில் எதிர்க்கட்சியே இல்லை என்றெல்லாம் பாஜக தலைவர்கள் பேசி வந்தனர். இந்த நிலையில்தான் rahul gandhi ஒரு முக்கிய முடிவை எடுத்தார். காங்கிரசின் தேசிய தலைவர் பொறுப்பிலிருந்து விலகி பாஜகவுக்கு எதிரான செயல்பாட்டில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்டார். இந்தியாவின் குறுக்கும் நெடுக்குமாக ஒற்றுமை யாத்திரை நடத்தி பலதரப்பட்ட மக்களை சந்தித்து பேசி தன் மீது எதிர்க்கட்சிகள் கட்டமைத்த பிம்பத்தை மெல்ல உடைக்க ஆரம்பித்தார். இளைய தலைமுறையினருக்கான தலைவராக தன்னை நிலைநிறுத்த தொடங்கினார். இதையடுத்துதான் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 99 இடங்களில் வென்றதன் மூலம் 55 வயதில் rahul gandhiயின் தலைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற கிரீடம் ஏறியிருக்கிறது.
ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற பதவி ஒரு முள்கிரீடமா? அந்த பதவி மூலம் பிரதமர் மோடிக்கு ராகுலால் அழுத்தம் கொடுக்க முடியுமா?
शिव जी कहते हैं, सर देखिए मेरा वो हटा दिया आपने सर, वो देखिए सर हटा दिया, कैमरा से हटा दिया।
चेहरा देखिए, चेहरा सदस्य, मान्य सदस्य,
ये सर देखिए, देखिए वापस आ गया सर, हटाओ, ये देखो।
எதிர்க்கட்சித் தலைவர் என்பது ஒரு நிழல் பிரதமர் பதவி. மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வழிநடத்தும் தலைவராகவும் அவர்களின் ஒட்டுமொத்த குரலாகவும் rahul gandhi செயல்பட வேண்டிய அதே வேளையில் நாடாளுமன்றம் சரியாக இயங்குவதை உறுதி செய்யவும் அரசின் தவறான கொள்கைகளை எதிர்க்கும் அதிகாரம் படைத்தவராகவும் இருப்பார். சிபிஐ இயக்குநர் நியமனம், தேர்தல் ஆணைய இயக்குநர்களின் நியமனம், லோக்பால் தலைவர் நியமனம் உள்ளிட்டவற்றின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் மூவர் குழுவில் அங்கம் வகிப்பதோடு எதிர்க்கட்சித் தலைவரான ராகுலின் ஒப்புதல் இல்லாமல் அவர்களை நியமிக்கவும் முடியாது என்பது பாஜகவிற்கு பெரிய பின்னடைவாக இருக்கப் போகிறது. நாடாளுமன்றத்தில் அமைக்கப்படும் முக்கிய குழுக்களான பொதுக்கணக்கு, பொதுத்துறை நிறுவனங்கள், பல்வேறு நாடாளுமன்ற குழுக்களின் உறுப்பினராகவும் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi செயல்படுவார் என்பதால் இந்த குழு முன்வைக்கும் தீர்மானங்களிலும் முடிவுகளிலும் ராகுலின் கை ஓங்கியிருக்கும். கேபினெட் அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்தை உடைய எதிர்க்கட்சித் தலைவருக்கு Z+ பாதுகாப்பு வழங்கப்படும். எம்பியாக ராகுலுக்கு 2 லட்சம் ரூபாய் மாத ஊதியம் கிடைத்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவராக மாதம் 3,30,000 ரூபாய் ஊதியமாக கிடைக்கும். அரசு சார்பில் 14 உதவியாளர்கள் கிடைப்பார்கள். அவருக்கென்று 8,250 சதுர அடியில் தனி பங்களா ஒதுக்கப்படும். அந்த குடியிருப்பின் பராமரிப்பு, வாடகை உள்ளிட்ட எந்த பணிகளுக்கும் அவர் பணம் செலுத்த வேண்டியதில்லை. இதையெல்லாம் தாண்டி இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு பெரும்பான்மையை பெறுவோம் என்ற பாஜக முழக்கம் பொய்யாகி போயிருக்கும் நிலையில் மக்களவையில் rahul gandhi இன் குரல் பாஜகவுக்கு தலைவலியாகத்தான் இருக்கும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். குறிப்பாக துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிக்கு வழங்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் உள்ள செங்கோலை அகற்ற வேண்டும், நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஆட்டத்தை ஆரம்பித்துள்ள நிலையில் நாடாளுமன்ற கூட்டங்களில் இனி பரபரப்புக்கு பஞ்சமிருக்காது. பதவியேற்பு நிகழ்வில் கூட அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையிலேந்தி பல எம்பிக்கள் பதவியேற்றுள்ளது rahul gandhi இன் அதிரடி ஆட்டத்தின் வெறும் தொடக்கம்தான் என காங்கிரஸ் தொண்டர்கள் கூறுகின்றனர்.
जय संविधान।
மக்களவையில் பேச வாய்ப்பு மறுக்கப்படுவதில் தொடங்கி எம்பி பதவியிலிருந்து சஸ்பெண்ட் செய்வது வரை முடிந்தளவு நாடாளுமன்ற பணிகளிலிருந்து ராகுலை ஒதுக்கி வைக்க பல வகையில் பாஜக முயற்சி செய்தது. ஆனால் இதுபோன்ற எந்த முயற்சிகளும் இனி எடுபடாது. ஏனெனில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் இனி அனைத்து விவகாரங்கள் மற்றும் மசோதாக்கள் மீதான விவாதத்தில் பேசுவதற்கு ராகுலுக்கு முக்கிய இடம் அளிக்கப்படும். தனது 20 வருட கால அரசியல் பயணத்தில் ராகுலுக்கு தற்போது கிடைத்திருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவிதான் இனி அவர் இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறுவாரா, அசைக்க முடியாத தலைவர் மோடி என்ற பிம்பத்தை உடைப்பாரா என்பதையெல்லாம் தீர்மானிக்கும். ஆனால் rahul gandhi இன் இந்த நாற்காலிக்கு பலம் சேர்க்கப் போவது இந்திய கூட்டணியில் உள்ள 230 எம்பிக்களின் ஒற்றுமை. அடுத்த 5 ஆண்டுகள் இந்திய கூட்டணி பிளவு ஏற்படாமல், குறிப்பாக எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அது rahul gandhi இன் முன்னிற்கும் பெரிய சவால்.
பாஜக தனிப்பெரும்பான்மை பெற 32 எம்பிக்கள் மட்டுமே தேவை என்ற நிலையில் கட்சித் தாவலை தடுப்பது, மொத்த பாஜகவையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மோடியின் வியூகங்களை கையாள்வது என ஏராளமான சவால்களை சமாளித்து ராஜீவ்காந்தி, அடல் பிகாரி வாஜ்பாய் வரிசையில் ஒரு வெற்றிகரமான எதிர்க்கட்சித் தலைவராக எப்படி rahul gandhi ஜொலிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
We want to both work for this country, work with the spirit of bravery, work without violence, work without hatred. Thank you.